மாணவர்களுக்கு தலைவர் பரிசு தந்தார். இந்த மாணவர் தலைவருக்கே புத்தகத்தை பரிசாக தருகிறார். நன்றி தம்பி. ஆஹா, நன்றி தம்பி. தம்பி சில வார்த்தைகள் பேச ஆசைப்படுகிறார்.
தலைவருக்கு என்ன ப்ரெசென்ட் பண்ணேன்னா, பழம்பெரும் தமிழ் சமூகம் அப்படின்ற ஒரு புக்கை தான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா தலைவர் என்ன ஆசைப்படுறாரு அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பழங்காலத்தில் எப்படி எல்லாம் நம்மளுடைய தலைவர்கள் வழி நடத்தினார்களோ அதே போல தான் அவர் வழி நடத்தணும்னு நினைக்கிறாரு. இதை படிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை படித்தா மட்டும் இல்லை, எங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு என்றைக்குமே இருக்கும். வெற்றி நிச்சயம். தலைவரே, நீங்கள் தான் 2026இல் மக்களுடைய சார்பாக, மக்கள் ஒவ்வொருத்தராக சொல்ல முடியாது, அதனால மக்களுடைய அனைத்து மக்களுடைய சார்பாக நான் சொல்கிறேன், எல்லா மக்களுடைய ஓட்டும் உங்களுக்கு தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ்? அண்ணா நீங்கள் சொல்கிறதா உங்களுக்கு சொல்கிறேன், கான்ஃபிடென்ட்டாக இருங்க, வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும்.
நன்றி தம்பி. தம்பி சொன்னா தமிழ்நாடே சொன்ன மாதிரி. நன்றி. அவரை தொடர்ந்து திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தை சார்ந்த மாணவி பி தீபா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தங்கச்சிக்கு ஒரு கை இல்லை என்று யார் சொன்னது? நம்பிக்கை இருக்கிறது, கல்வியில் சாதித்திருக்கிறார். நன்றி. அவரை தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட மாணவி யாழினி அவர்கள். நீங்க வர வேண்டாம், நான் கீழே வரேன்னு என்ன சொல்றாரு, அங்கே இருங்கம்மா.
Kallakurichi மேற்கு மாவட்ட மாணவி யாழினி அவர்களுக்கு அவர் இருக்கும் இடத்திற்கே சென்று பொன்னாடை போர்த்தி பரிசு தருகிறார் வெற்றி தலைவர் அவர்கள். அவரை தொடர்ந்து திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தை சார்ந்த எம் சஞ்சய் மல்லையா. சஞ்சய் மல்லையா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவரை தொடர்ந்து சென்னை தெற்கு மாவட்டத்தை சார்ந்த கஜஸ்ரீ பாலா அவர்களுக்கு குரு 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 அரியலூர் லிஸ்ட் வேணும். இந்த செல்வங்கள், இந்த சக்கர நாற்காலி உலக சக்கரத்தையே மாற்றும் நாற்காலியாக மாறும் என்பதை நம் கரவொலி அவர்களுக்கு நம்பிக்கையாக தரட்டும். நம் தலைவர் அதை பரிசாக தந்திருக்கிறார். தலைவர் மீண்டும் மேடைக்கு வந்து விட்டார். இனி தொகுதி வாரி, இனி தொகுதி வாரியாக பரிசுகள் தர இருக்கிறோம். அரியலூர் தொகுதி மாணவர்கள் மேடைக்கு வருகிறார்கள்.
மறுபடியும் அனுஷ்காவா? தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாணவ மாணவியாக நம்முடைய நிர்வாகிகள் மேலே அழைத்து வருவார்கள். ஒவ்வொருவராக வந்து உங்கள் ஊக்க பரிசை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாட்டினுடைய வருங்காலமே உங்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறார். இந்த நாட்டின் வருங்காலமே. நிகழ்ச்சி தொடர்கிறது. அரியலூர் மாவட்டம் செயலாளர் ஒவ்வொரு மாணவ மாணவியாக மேடைக்கு அழைத்து வருகிறார் முறைப்படி.